இவர்கள்தான் ஜீசஸ் பைக்கர்ஸ் என்றழைக்கப்படும் இயேசுவின் இருசக்கர வாகன ஓட்டிகள். இது 11 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெர்மனியில் தொடங்கிய ஒரு மோட்டார் சைக்கிள் இயக்கமாகும். பின்தங்கியவர்களுக்காக பணம் திரட்டுவதற்காக இவர்கள் நீண்ட தூரம் பயணம் செய்கிறார்கள். இந்த முறை அவர்கள் திருத்தந்தையை சந்தித்து தங்கள் அறப்பணிக்காக ஒரு மோட்டார் சைக்கிளை பரிசளித்தனர்.
மிகவும் சுவாரஸ்யமான ஆடைகள் அணிந்த இயேசுவின் இருசக்கர வாகன ஓட்டிகளின் குழுவுடன் நாங்கள் ஒரு சிறப்பு திருப்பயணத்தை மேற்கொண்டோம். இவர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் பாருங்கள், அவர்கள் விதவிதமான ஆடைகள் அணிந்து நாங்கள் இயேசுவை நம்புகிறோம், நாங்கள் இயேசுவின் இருசக்கர வாகன ஓட்டிகள் என்று காட்டுகிறார்கள்.
அவர்களின் வருகை கவனிக்கப்படாமல் போகவில்லை. இந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் பெரும் திரளாக வந்து திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களுக்கு ஒரு வெள்ளை நிற BMW motor சைக்கிளை பரிசாக கொடுத்தனர்.
இந்த வண்டியின் டேங்கில் அவருடைய பெயர் கையொப்பமிடப்படும்.
Signed the tank his name, and he got also a vest like we have it in white, and also signed it.
நாங்கள் அணிந்திருப்பது போல ஒரு ஆடையும் அவருக்கு கொடுத்தோம். அதிலும் அவர் கையெழுத்திட்டிருக்கிறார். நாங்கள் அந்த வண்டியையும் மேலங்கியையும் ஜெர்மனிக்கு திரும்ப எடுத்து சொல்வோம்.
And we take that all back to Germany, the bike and the vest.
மேலும் அந்த வண்டி மியூனிக் நகரில் உள்ள சோதபிஸ் ஏல நிறுவனத்தால் ஏலம் விடப்படும்.
And the bike will be in auction by Sotheby's in Munich.
இந்த ஏலத்திற்கான காரணம் தேவையில் இருக்கும் குழந்தைகளுக்காக முடிந்தவரை அதிக பணம் திரட்டுவதாகும்.
We hope we get a lot of money out of it because there are kids in Madagascar, they're working in the caves, and they need some protection.
ஆமாம், இதிலிருந்து எங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஏனெனில் மடகாஸ்கரில் குழந்தைகள் குகைகளில் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு தேவை.
They need a home, they need a school, they need education.
அவர்களுக்கு வீடு, பள்ளி, கல்வி ஆகியவை தேவை.
And yeah, that's why we did that.
ஆகவே நாங்கள் இதை செய்கிறோம்.
திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களுடனான இந்த தனித்துவமான சந்திப்பிற்கு பிறகு நம்பிக்கை மற்றும் தோழமையால் ஒன்றிணைந்த இந்த இருசக்கர வாகன ஓட்டிகள் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற மீண்டும் சாலைகளில் பயணிக்கின்றார்கள்.